எங்களுக்கு கூட மனசு அப்செட் ஆக்குறதுக்கு இன்றைக்கு நிகழ்ச்சி பெரிய எதிர்ப்போல நடக்குது. எங்கிச்சா ஏன்னா நாவலப்பிட்டி போலீஸ் பாதுகாப்பு நடக்குது. போலீஸ் பாதுகாப்பு தேவையா? போலீஸார் வந்து நிக்கிறாங்க. ஏதுக்கு இங்க மிரட்டி இந்த இடத்துல என்ன கொல்லுவான்? கொல்லு. அதுக்கு முந்தி நேர்த்தி அதுக்கு முந்தின வந்து கொல்லுவேன் மிரட்டுறான் போன்ல. நாங்க ஜிஹாத் பட வச்சிருக்கிறோம், நான் இப்லீஸ் என்ன கொல்றதுக்கு என்ன மிரட்டி உங்களோட சல்லி கட்டுமா? இங்க உள்ள ஆர்கனைசேஷன் சல்லி கட்டுமா? நாங்க நிகழ்ச்சி நடத்த நாவலப்பிட்டியில் இன்ஷா அல்லாஹ் பெரும் நிகழ்ச்சி நடத்துவோம். இவங்க செய்யற அக்கிரமம் ஒவ்வொன்றையும் உரிச்சு உரிச்சு காட்டுவோம், பயப்பட மாட்டோம். அல்லாஹ்வுக்காக நாம் எங்களை அர்ப்பணிக்க வந்திருக்கிறோம். எங்களை கொண்டாலும் ஒன்றுதான், சாகடிச்சாலும் ஒன்றுதான். யாரெல்லாம் எங்களை ஷஹீதாக்கிறது? இது நாங்க அல்லாஹ் கேட்கிறது. எடு யாரெல்லாம் எங்களை எங்களுக்கு வேணும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தை இருக்கு. என்னையா எங்களை வரவிடாம போன்ல மிரட்ட லவுட் ஸ்பீக்கர் பண்ணாங்க. செக்ரட்டரி பக்கத்துல லவுட் ஸ்பீக்கர்ல போட்டு காட்டுறாரு. வந்தால் பெரிய விபரீதத்தை சந்திக்கணும். அது வேற பூச்சாண்டிட்ட சொல்லு, தனியா தான் வந்தோம். இந்த ஹோட்டல்ல சாப்பிட்டு வெஹிக்கல் இங்க நிப்பாட்டி அங்க நடந்தா வந்தோம். எவனாவது இருந்தா அடிப்பா பார்க்கறதுக்கு ரோட்டை பார்த்து தான் வந்தோம். ஏன் எங்க நான் தான் வர்றேன்? எங்க போன் பண்ணி பேரை கேட்டா பேர் தெரியல. அப்ப யாரு செட் பண்ணினது? ரவுடி பேசல, மௌலவிமார்கள் பின்னணியிலிருந்து பேசுவார்கள். ஏன் அவன் சொன்ன ஒரு வார்த்தையை டச் பண்ணி டிஐஜி மட்டும் அனுப்பியாச்சு. இப்ப கொழும்பு அங்க கோர்ட்ஸ் வரைக்கும் இது வரைக்கும் மன்னிச்சோம். இது வரைக்கும் என்னோட ஏசுனமே எல்லாம் மன்னிச்சோம். அன்றைக்கு ராத்திரி பத்து மணி பெரிய ஹாட் மீட்டிங்ல நிக்கிறேன். எனக்கு கோபம் வந்துச்சு. ஏசல்ல நல்லதா நாங்க பேசுறோம். உடனே அடிச்சு போட்டு மேல இந்த ஆள் பாருங்க இதுக்கு பூரா அவர் போகணும் கொழும்பு கோர்ட்ஸ் தேவையில்லாத வேலை. யாரோ ஒரு மௌலவி சொல்லி நாங்க ஜிஹாது பாட வச்சிருக்கிறோம். இப்ப அது எங்க போவோமோ தெரியாது ஜிஹாது பாட. ஏன்னா அந்த எடுத்துருவான் மெசேஜ் எடுத்து ஜிஹாது பாட என்ன இது கேவலம், ஏன் இப்படி மிரட்டுறீங்க, என்ன பண்ணோம்? எங்களோட கோபமா கண்டியில ஆயிரம் பேரை சீரழித்தார்கள். ஜம்மியத் உலமாவுக்கு நான் சொல்கிறேன், ஏழு மண்டால் தைரியம் இருந்தா இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். ஹலால் சர்டிஃபை பண்றாங்களா? இந்த ஜம்மியத் உலமாவுக்கு சொல்றேன், கண்டியில ஆயிரம் பேர் சீக்ரெட்ஸ் ஆஃப் லேர்னிங் பாடநெறி ராத்திரி எட்டு மணிக்கு பிரின்சிபல் கோல் அடிக்கிறாரு. அடுத்த நாள் பாடசாலையை தொடக்க இயலாது என்று போய் சொன்னார். இது இது ஏன்னா நான் சொன்னேன், இல்ல தொடங்க பார்ப்போம். கடைசியில பார்த்தா நான் மௌலிமார்கள் பேர் சொல்ல விரும்பல. நாளைக்கு அவங்களும் திருந்தி கொள்கைக்கு வந்துட்டாங்கன்னா ஒரு மனுஷன் மானபங்கப்படுத்தப்படல. எந்த அமைப்பு செஞ்சுட்டோ அந்த அமைப்பை நான் சொல்லுவேன். கட்டுக்கையில ஜமாத்து கட்டுக்கையில இருந்து அந்த ஆட்கள்லாம் மிரட்டி பிரின்சிபலை பயங்காட்டி திறந்தா நான் சொல்லுவேன், நான் ஆயிரம் வாட்டி வர்றேன் கண்டிக்கு, ஒருத்தன் கை வைக்கல வச்சா அல்லாவுக்கு பார்ப்போம், பிரச்சனை இல்லை. ரவுடி பண்றாங்க, ரவுடித்தனமா அப்படி சொல்ற. அவர் பயந்துட்டாரு. அவசரமாக மக்கள் மன்றத்தில் எதுவும் சொல்லாம கெப்பட்டி போல ஹோலுக்கு எல்லாத்தையும் ரத்து செஞ்சு அனுப்பணும். அந்த கோபம் எங்களுக்கு இருக்குது. ஆயிரம் பேரை பாதிக்க வைத்து நடைபாதையில் அனுப்பி சீரழிக்க வைத்தார்கள். இதுதான் இவங்க படிச்ச மார்க்கம். ஏன் உங்களுக்கு கோபம்? நாங்க கேட்கிறோம், ஜமீன் என்ன மான பிரச்சனை? என்னோட ஏன் கோபம் தெரியுமா? என் அப்பா முறை, என் அப்பா முறையானது என்னை சின்னத்தில் அழகாக தான் நல்ல வளர்த்தாரு, நல்ல ஞாபகம். அவ்வளவு கொஞ்சி குழாவி என்னை வளர்த்தவர் எங்கள் பிரச்சாரம் செல்லவில்லை.
அவர் கடைசி முட்டு வெள்ளை தொப்பி வெள்ளை சாரம் வெள்ளை ஷர்ட். என்ன புகாரி தக்கியா, புகாரி தக்கியா நம்பிக்கையோட மூத்தாங்கனார் எங்களுக்கு எப்படி இருக்கும்? அட அல்லாஹ் நீ நிஜமா பயந்திருந்தா இதுக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஒரு வார்த்தை போற கமிட்டி வச்சிருக்கீங்களே, கையை நீட்டு சொல்லுங்க, புகாரி தக்கியா ஹராம் பிழை. எத்தனை மக்களின் தாயார் மாதிரி எத்தனை பேர் பாதிக்கப்படுறார்கள். இன்றைக்கு சேகநாயகம் சொல்றாங்களா, போற தெரிஞ்சோ தெரியல, நட்சத்திர கணக்கம் பிடிக்கிறானே, இப்ப பாவம் இல்லையா, பட்டினி கிடக்கிறானே, காலையில நோவு பிடிக்கிறானே, அவன் கணக்கு சொன்ன கணக்கு படித்தானே, ஏன் இந்த ஜமீத் நம்ம சொல்லல? நாங்க சொன்னா எங்களுக்கு நிகழ்ச்சி நிப்பாட்டுவீங்களா? நாங்க சொன்னா எங்களை வந்து எவ்வளவு நசாரங்களா? அதனால சொல்றேன், பேசுறீங்களா? இதை பார்த்து நாங்க சும்மா இருந்தா எங்க உடம்புல ஈமான் இருக்கிறா, வேற ஏதாவது இருக்கிறா? எங்களுக்கு சொல்றார்கள் சல்லியா, அல்லாஹ் மீது ஆணை, இந்த மேடையில் சொல்றேன், ரஹ்மானை நீ பார்க்கிறாய், இந்த பொது சொத்திலிருந்து ஒரு ரூபாய் உடம்புல கலந்து இருந்தா யாரெல்லாம் நீ என்ன அழிச்சிரு, நீ உனக்கு ஏன் பகிரங்கமா சொல்லு பார்ப்போம். எதுக்கு சொல்லுவோம் நாங்க? வல்லாஹி சொல்லுகிறேன், இத்தனை லட்ச லட்ச ரூபாய் அமைப்புல வந்திருக்கிறது. எந்த அமைப்பு உறுப்பினரையும் போடுங்க, ஒழிஞ்ச கேளுங்க, நான் சம்பளம் எடுத்திருக்கிறேனா? வல்லாஹி சொல்லுகிறேன், என் உடம்பு எவன், என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த ரஹ்மான் மீது ஆணையாக சொல்லுகிறேன், இந்த அமைப்பில் சம்பளம் வாங்கினவன் அல்ல, இன்றைக்கு வந்தவனுக்கு ஃபீஸ் கேட்டவன் அல்ல, நான் அல்லாஹ்வுக்காக இந்த மக்கள் மன்றத்தில் தெரிவு கொடுக்கணும் என்று வந்திருக்கிறோம். ஆனா எங்களை பார்த்து களவெடுக்கிறீங்க, சல்லி அடிக்கிறீங்க, சம்பாதிக்கிறோம், லட்ச லட்சமா வருகிறது, உண்மைதான், ஒன்றையும் தொடரல. இந்த நாட்டில அநாத டாக்டர்ஸ்மார்கள் படிக்கிறார்கள், ஆண்டாள் மெடிக்கல் ஃபேக்கல்டி வேணுமா, எல்லாம் படிக்கிறான். எத்தனை ஊருக்கு சல்லி போகுது, எத்தனை பேர் மதரசால படிக்கிறான், எவ்வளவு ஃபண்ட் இஷ்யூ ஆகுது, எத்தனை வரதட்சணை ஒழிப்பு நடக்குது, எத்தனை போராட்டம் நடக்குது. இந்த நிகழ்ச்சிகள்லாம் எங்க சல்லி உங்கள்ட்ட எடுத்தோமா? NAWALAPITIYA ஒரு ஹாஜியார் கேளுங்க, ஒரு ஹாஜியார் வந்து கேளுங்க, ஒத்தண்டை எல்லாம் கொடைஞ்சால வர சல்லி. இங்க வேணுமா NAWALAPITIYA வேணுமா, உக்கு வேலை வேணுமா, கண்பால வேணுமா, கிளை வேணுமா, எல்லாம் எல்லாம் அந்த சம்பாதிச்ச சல்லி எங்க சாக்குல இல்ல, மக்கள் மன்றத்தில் செலவழிக்கிறோம். அதனால சொல்றேன், எங்களுக்கு சீர்குத்திரத்துக்கு பற்றி நான் கவலைப்பட போறது இல்லை. கல்ல நண்டி மறுமையில அக்கௌண்ட் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நான் தைரியமா சொல்றேன், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் என்னை எப்பயுமே சுத்தமா வைக்கிறோம், மறுமையில பார்ப்போம் அந்த அக்கௌண்ட். ஆனா உன் மேல கை நீட்டுறேன் என்ன, உங்க குட்டுவத்துல நீங்க உட்காரணுமா, உங்க ஜுப்பா கூத்தப்படக்கூடாதா, உங்களுக்கு ஒரு கை அசா வேணுமா? எங்க எதுக்கெல்லாம் பத்துவா போச்சு? ஒரு இந்து மத அவர் ஆசீர்வதிக்கிறதுக்கு ஒரு வார்த்தை, பிராமண பிரியாய நமக, போஜன பிரியாய நமக, ஏகமாதா பகுப்பிதா சருத்துராய, அவர் இதாக்குவாரு. ஒரு சிங்களவர் இருந்தா பானாத்தி பார்த்தாவோ ஏதோ சொல்லி அவர் ஆசீர்வதிப்பாரு. முஸ்லிம் நிக்கிறான், கூத்தாடி டான்ஸ் பண்ணிக்கிறவனுக்கு சூப்பர் ஸ்டார், இப்ப முஸ்லீம் நிக்கிறான். இப்ப எப்படி ஆசீர்வதிக்கணுமா? அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் அர்ரஹ்மான். நீங்க ரத்தம் கொதிக்குது. பாலைவனத்துல ஒரு ஆயத்தை பெருமானார் சொல்லுவதற்கு ரத்தத்தை விட்டார்கள். இந்த ஃபாத்தியாவை தூக்கி மிதிக்கிறீர்களா? சிறுசு சூப்பர் ஸ்டாருக்கு ஓதுவீங்களா? யார் இதுக்கு ஆறாம் கொடுத்தீங்களா? கொடுக்க மாட்டீங்க. நாங்க பேசுவோம், எங்களை அரெஸ்ட் பண்ணி பேசுவோம். என்னடா பண்றீங்க நீங்க? என்ன கொள்கை சொல்றீங்க? என்ன ரொம்ப ஆத்திரமா இருக்கு, நான் பேசுறேன், வேற ஒரு நிகழ்ச்சி வேற. ஏண்டா அவர் பேசின பேச்சுக்கு நீங்கள் பதிலடி கொடுக்கணும் என்பதுக்கு சொல்றேன். என்ன நினைக்கிறார்கள்? நாவலப்பிட்டியில் நடு சந்தையில் இன்ஷா அல்லாஹ் மக்களை திரட்டி நிகழ்ச்சி செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ் அந்த வரத்தை தந்திருக்கிறான். இது வெறும் நாவலப்பிட்டிக்கு தான். கம்பளைக்கு கேள்வி அந்த கிரௌட் எடுக்கல. கிரௌட ஓகனை மூணு நாள் வல்லாகி மூணு நாள் நான் வர்ற வழியில இங்க வர்றேன், அதுக்குள்ள நிகழ்ச்சி செஞ்சுட்டு போயிருவோம் போட்ட இடம் இது. புதன்கிழமை முடிவு செஞ்சோம், இப்ப நிகழ்ச்சி கூட்டம் போட்டோம். அவ்வளவு எதிர்ப்பு இவ்வளவு வந்துட்டீங்க. புரிஞ்சுதா? வல்லாகி சொல்ற வேற ஒண்ணு இல்லை. ரேடியோல போடுறோம், அவ்வளவுதான். பப்ளிசிட்டி பண்ணி இருந்தால் மாவளப்பட்டியை எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அதனால சொல்றேன் உங்களுக்கு, இவங்க நினைச்சிட்டாங்க என்னமோ அவங்க தான் இது, எங்க ஊருக்கு வரக்கூடாது, வந்தா பார்ப்போம். நான் என்ன சொல்லுவோம், வந்து ஏதாவது விபச்சாரம் செய்ய சொல்லுமா? இல்ல, நீ வா பாப்பா இன்ஷா அல்லாஹ், இங்க உங்க ஊர்ல தான் நாவலப்பிட்டி ஓடல இருக்கிறேன், இதுக்கு போற இன்ஷா அல்லாஹ் வேற நாங்க வீட்டுக்கு போய் சேருவோமா இல்ல நல்லா தீர்மானிப்பான். மௌத்தா போனா மௌத்தா போயிடும், அது என்ன விஷயம்? அது வந்து சரி, இதுல என்ன இருக்கின்றேன் ஒண்ணு இல்லை. அதனால தெளிவாக சொல்றேன், இது அடிப்படை. இவர்கள் ஏமாத்துறார்கள். அதனால சொல்றேன், நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஒரு ஆள் வந்து சொல்றாரு, தப்லீக் சவார் நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு புரியுதா? ஏன்னா எங்களுடைய வெள்ளம் பீட்டியில ஹிதாயத் சென்டர் இருக்குது. ஒரு கோடிக்கு கெட்டினார் பில்டிங். ஹிதாயத் பாய் அவர் பேர். என்ன செஞ்சார் தெரியுமா? ஒரு கோடி எத்தனை லட்சம் செலவு, நாற்பது லட்சம் செலவழிச்சு கெட்டி போட்டு கடைசி எல்லாம் மனசை மாத்திட்டு வந்து நீங்க செய்யுங்க ஹிதாயத் சென்டர். அந்த அளவுக்கு ஆச்சு. ஏன்னா அவருக்கு யார் மேல நம்பிக்கை இல்லைன்றாரு. அவர் சொன்னாரு, நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு போற இப்பதான் நான் பாங்குதுவா ஒழுங்கா ஓதுறேன். ஏன் இப்பதான் யூசுப் முஃப்தி சொன்னாரு, அந்த ரஃபியத்தை ஆலியத்தை ஒண்ணு இல்லையாமே. அட இது என்ன இது? இமாம் புகாரி இருக்கு, புகாரி கிதாப் இருக்குது, பெரட்டி பாருங்க முதல் பாகம், அதுல தெளிவான பாங்குதுவா இருக்குது. இவ்வளவு காலமா ஓதின பாங்குதுவா பிள்ளைன்னு யூசுப் முஃப்தி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ரஹ்மத் அந்த விஷயத்துல. ஆனா அவ்வளவு பெரிய கும்பல்ல இருந்து எல்லாரும் போய் பாங்குதுவா சொல்ற நேரம் அந்த மனுஷன் தைரியமா சொன்னாரு, அதை பாராட்டணும். இத மாதிரி இந்த தொண்ணூத்தி ஒன்பதுக்கு சொல்லிட்டாரு யூசுப் முஃப்தி, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னும் தொண்ணூத்தி ஒன்பது இருக்குது, ஒன்று சொல்லிட்டாரு. சத்தியத்தை பேச விட மாட்டார்கள். ஏன் சத்தியத்தை பேசினா தலைமை தூரத்தில் இருக்கிறோம் நாங்க சொல்லாம இவங்க சொல்லிட்டாங்க, பிரஸ்டீஜ் ப்ராப்ளம், மக்கள் அடிப்பாங்க, ஏசுவாங்க, இதுதான் ப்ராப்ளம். அதனால சொல்லிடுறேன், எல்லாத்துலயும் ஏமாத்துறீங்க. எந்த அளவுக்குண்டா யாரை ஏமாத்துறீர்கள்?
அல்லாஹ்வையா? அல்லாஹ் அக்பர். நீங்க நினைக்கிறீங்க உங்க சொத்து செல்வம் உங்க பணம் எதுவும் உங்களுக்கு உதவாது. தனியாக நின்றால் சத்தியம் வெல்லும், சத்தியம் வெல்லும். ரேடியோல இந்த ஆயத்து போட்டதுக்கே எதிர்ப்பு. எது? வகுல் ஜாஹல் ஹக் வதாஹல் பாத்தில் இன்னல் பாத்தில் காணதோக்கு அஹ்மத் ஒரு கோல். இது என்ன நீங்க இதை நிப்பாட்டணும்? எதுக்கு நிப்பாட்டணும்? அதை எப்படி சத்தியம் வந்து அசத்தியம்? மத்த அசத்தியமா? தொப்பி சரிதான் போடுங்க. நான் மத்த அசத்தியம், நாங்க சத்தியம் சொல்றோம். குர்ஆன் போட்டோம் பதறுது, துட்டிக்கிறான். அப்படி குர்ஆன் ஆயத்து பயிரெல்லாம் நான் என்ன உங்கள்கிட்ட சொல்ல வரேன்னா இதுதான் நிஜம். நீங்க தேடி தேடி தமிழ்ல வந்துட்டு எல்லாமே. இதுக்கு அப்புறம் அவர்கள் போய் சொன்னால் இமாம்கள் சொன்னது பொய் என்று சொல்றாங்க. ஏது இமாம் புகாரி பதிவு செய்த கிதாபில் பொய் எழுதினால் அந்த பாங்கோ பொய், அந்த ஹதீஸ் பொய், அந்த உருவெடுக்கிற மெத்தட் பொய், அந்த தொழுகை பொய் சொல்லணும். நீங்க நீங்க சொன்னது எல்லாமே குப்பை பொய், அவ்வளவு பொய். ஒன்று ரெண்டு இல்ல, தொழுகையில் ஆரம்பத்திலிருந்து போய் சொன்னீங்க. நீங்க தொழுகையில் ஆரம்பம். இப்ப கேட்கிற NAWALAPITIYA எல்லா மொழியிலும் கேட்கிறேன், எந்த மதரசாவது காட்டுங்க, கிதாப் நீங்க காட்டணும். தொழுகையில தக்பீர் கட்டப்படும் உஸல்லி என்று நியத்து வாயால சொல்றீங்களே, இது எந்த கிதாபில் எந்த பாகத்தில் எந்த நம்பரில் எங்க இருக்குது? பெருமானார் சொன்னாங்கன்னு ஒன்று காட்டுங்க இன்ஷா அல்லாஹ். நாவலப்பிட்டிக்கு இப்ப நாங்க அறிவிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ் பத்து லட்சம் பண பரிசு காட்டினார். இது பண பரிசு கொடுத்து எடுக்கிறதுக்கு இல்ல, அவங்க அதுக்காக எடுக்க தேவையில்லை. எங்கள்கிட்ட அந்த சளி கொடுத்து அதுக்குள்ள தவ செஞ்சுட்டு போயிருவாங்க சளி வச்சு. ஆனால் ஏன் சொல்றது தெரியுமா? அப்படியாவது நாலு பேர் பத்து லட்சம் கிடைக்குதேப்பா, ஏன்னா அதுக்காக வல்லாஹி இல்லை கொண்டு வர மாட்டேன். நீயத்து என்ன அறுவடை என்ன? இதை சொன்னா பார்த்தீர்களா குழப்பிட்டா அப்ப எங்க மக்களை நரகத்துக்கு அனுப்பணும். அவங்க கொண்டு போய் கபர்ல விட்டீங்களா? நீங்க கபர்ல கொண்டு போன உடனே மக்களை வச்சோடனே ரெண்டு பேரும் ஓடி வரும். ஒரு ஆள் யாசின் வரும், ஏன் இது வரைக்கும் குருவா ஓதலையா அவரு? இப்போ ஓதணுமா? கபர்ல போய் குர்ஆன் ஓதணும். என்ன கேவலம் சுப்ஹானல்லாஹ். மையத்தை முன்னாடி வச்சுட்டு அல்லாஹ் மீது ஆணையா சொல்ற இந்த சமுதாயம் எவ்வளவு கேவலமான இடத்துல இருக்குது. சல்லி அந்த அளவுக்கு இவர்களுக்கு நாய்க்கு போடுற சல்லி, சல்லியா எதுவும் செய்ய இயலாது. மனித தன்மை அல்லாஹ் கொடுக்கிற நம்பிக்கை. பெருமானார் இருபத்தி மூன்று ஆண்டுகளில் என்ன முயற்சி செய்தார்கள்? இது சீசருக்கு செய்ய முடிஞ்சிச்சா? யாருக்காவது செய்ய முடிஞ்சிச்சா? சல்லியா படையா எல்லாம் அல்லாஹ் கொடுத்தது. உலகத்தில் மூன்றில் ரெண்டு போய் காலுக்கடியில் கொடுத்த அல்லாஹ் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு காலுக்கடியில் ஒன்னில் sixty percent, more than sixty percent of the world, உலகத்தில் அறுபது வீதத்துக்கு மேல உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் கையில் கொடுத்த என்ன ஹசானா இந்த நாட்டில் எழுதி வைத்திருக்கிறார் அந்த வரலாறு. சுப்ஹானல்லாஹ். போய் ஸ்ரீலங்கா லேகனா ஆரட்சக டிபார்ட்மெண்ட் ஆவண காப்பகத்தில் போய் கேளுங்க. அஞ்சாம் மிகுனுடைய காலத்தில் இந்த நாட்டில் ஒரு குழு போகுது பெருமானாரை சந்திக்கு. கேள்விப்படுவது முகமது நபியை பத்தி போறாங்க. அந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்து, அபூபக்கர் சித்திக் மௌத்து, உமர் பின் கத்தாப் இருந்தார். என்ன சொன்னாங்க தெரியுமா? அவருடைய ஒழுக்கத்தை பதிவு செய்து இருக்கு, நாம சொல்ல தேவையில்லை. இது நாட்டில் ஆவண காப்பகத்தில் அது இருக்குது. ஆடை ஒட்டு போடப்பட்ட ஆடை அவர் தைத்திருக்கிறார். எங்களை அப்படி கண்ணியப்படுத்தினார், எங்களை அவ்வளவு மரியாதைப்படுத்தினார் என்று உமர் ரலியல்லாஹு பற்றி எழுதி வைத்திருக்கிறார். இங்கே அப்படி உலகத்தில் எல்லாத்தையும் கொடுத்த தலைவர்மார்கள் சரி இருக்கிறது. அவங்க தான் ட்ரெஸ் ஒட்டு போற அளவுக்கு தான் இருந்துச்சு. நான் ஏன் மட்டும் சொல்றேன்டா, வேர்ல்டுல சிக்ஸ்டி பர்சன்ட் கொடுத்தவங்க கையில என்ன இருந்துச்சு? இவங்க நினைக்கிறாங்க பணம் வந்தா, சொத்து வந்தா, செல்வாக்கு வந்தா, புட்பத்துல உட்கார்ந்தா, தலைவரானா எல்லாம். இதுவெல்லாம் ஒரு சோதனை. ஒரு காலத்தில் இன்ஷா அல்லாஹ் சந்தூக்கில் அல்லாஹ் எடுத்துக்கொண்டு இந்த உயிரை எடுத்ததுக்கு பிறகு சந்தூக்கில் போகிற பயணத்தில் எல்லோரும் புரிவார்கள். அல்லாஹ் மீது ஆணையாக ஏமாற்றம் முன்னாடி வந்து நிற்கும், மோசடி நிற்கும், களவு நிற்கும், அநீதம் நிற்கும், அநியாயம் நிற்கும். இந்த சமுதாயத்திலே எத்தனை ஆயிரம் ஆயிரமாக நரகத்துக்கு பெட்டலை கட்டுகிறார்கள், ஏமாத்துகிறார்கள், மார்க்கம் என்ற பேரை ஏமாத்துகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதான் நான் சொல்றேன், தயவு செய்து நிதானமாக பார்த்து முடிவெடுங்க. கேட்டு பாருங்க, பெருமானார் சொன்னார்களா என்று பாருங்க. நீங்க ஏமாந்த உங்க மேல குத்த இல்லை, தேடி பாருங்க. தெரியாமல் மாத்தினா இல்ல, எவன் ஏமாத்துறான் அவன் தான் பிடிப்பான். என்ன சரியா இப்படியா சொல்லிக் கொடுத்துங்க, சொல்லிக் கொடுக்கல நீங்க அந்த உணர்வு இல்லையே உங்கள்கிட்ட. ஏன் இது என்ன? அதனால சொல்றேன், அல்லாஹ் பாதுகாக்கணும். பேசுற எங்களை பாதுகாக்கணும், அல்லாஹ் கேட்கிற உங்களை பாதுகாக்கணும். இவர்கள் தான் இந்த பூச்சாண்டி விளையாட்டு காட்டுறார்கள், பூச்சாண்டி விளையாட்டு. அதுக்காக சொல்றேன், இதுக்கெல்லாம் அஞ்சு ஆட்கள் இல்லவே இல்லவே இல்லை. இதை விட எங்கெல்லாம் எதிர்ப்பு வருமோ அங்க நின்று நாங்கள் பேசியிருக்கிறோம். அல்லாஹ் பெரியவர். ரஹ்மான் இப்பதான் மௌத்தாகணும் என்று எழுதினால யுசீபனா இல்லாம கதவல்லாஹு லனா. அல்லாஹ் நாடியதை ஒரு அணுவிலும் எவனுக்கும் அசைக்க முடியாது. போற வழியில் மௌத்தாகணும், மௌத்து தான். வர்ற வழியில் வாழணும்னா வாழ்க்கை தான். எவனுக்கு எதுவும் பண்ண இயலாது. அதனால் இந்த அடிப்படை மனசுல வச்சுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அந்த மெசேஜ் வச்சவருக்கு நீங்க மெசேஜ் கொடுக்கணும். உங்களுக்கு புரியவே இல்லையா? இங்கதான் பெரிய மதரசா அதெல்லாம் நடத்துறாங்களே. ஒழுக்கம் என்பது எது? இதானா நிகழ்ச்சி நடத்துறோமா? நீங்க ஒண்ணு நடத்துங்க, பேசுவோம். நீங்க அங்க நடத்துங்க, நாங்க இங்க நடத்துறோம். தாறுமாறா உங்களுக்கு எல்லாம் ஒத்து பேச்சா நாங்க சொல்ல மாட்டோம். கண்ணியமா தான் பேசுவோம். பிள்ளையத்தான் நாங்க விமர்சிப்போம், நபரை விமர்சிக்க மாட்டோம். கொள்கையே அது இல்லை. இன்னார் சொன்னாங்க நான் என்னைக்கு சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த கொள்கைவாதிகள் சொன்னாங்க, இந்த ஊர்வாசி சொன்னாங்க, இந்த ஜமாத்வாசி சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க. நலவு சொன்னால் நபர்கிட்ட பேர் சொல்லி சொல்லுவோம். இந்த நபர் நலவு செஞ்சாரு, இவர் நலவு செய்தாரு, இப்படி சொல்லுவோம். அதனால இன்ஷா அல்லாஹ் NAWALAPITIYA இன்ஷா அல்லாஹ் கொஞ்ச நாள்ல பெரிய எழுச்சி வந்துடும், மக்கள் மன்றத்துல தெளிவு வந்துடும். ஏனென்றால் இந்த கொஞ்ச காலத்துல இன்ஷா அல்லாஹ் இலங்கை வானொலி முஸ்லிம் சேவைகளை அதிகமாக பேசுற மக்கள் நம்ம மக்களாக இருப்பாங்கன்னு நம்புவோம். இன்ஷா அல்லாஹ் பெரிய வேலைகள் நடக்குது. வாழ விட மாட்டேன், அதை செய்ய மாட்டேன், இதை செய்ய மாட்டேன்னு சொல்ல போறோம். NAWALAPITIYA நிகழ்ச்சி ஒரு நாளைக்கு நாலு தடவை அறிவித்தல் கொடுக்கலையா? என் பேரை சொல்லவே மாட்டேன்டாங்க, ஐயாயிரம் பணிப்பாளர் மட்டும் தான் சொல்றேன்டாங்க. அப்படி சொன்னவங்க தான் இப்ப சொன்னாங்க. இப்ப இப்ப நாலு வாட்டி ஒரு நாளைக்கு பத்து மணிக்கு உண்டு, பதினொரு மணிக்கு உண்டு, பன்னெண்டு மணி நீ தானே கொடுத்த, அதையே அடுத்த பக்கம் கொடுப்பீங்க இப்ப புரிஞ்சுச்சா? அதனால இன்ஷா அல்லாஹ் எந்த பிரச்சனையும் இல்லை, சத்தியம் வாழ்க்கை நமக்குள்ள நடக்காது. என்றைக்குமே இப்படி இருந்தா அப்படி நடக்காது, இப்படி இருந்தா அப்படி நடக்காது என்ற வார்த்தையை சொல்லாதீங்க. அது ஒரு நோய், அது ஒரு நோய். இது எல்லாம் அல்லாஹ்வோட நாட்டப்படி. ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரே ஒரு வரியை சொல்றேன் கேளுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க. என்னன்னு சொன்னா, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நலவு நாடி விட்டால் மையுரிதுல்லாஹு பிஹி கைரன் யுஸிபு மின்ஹு. அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு நலவு நாடினால் அல்லாஹ் கடுமையாக சோதிப்பான் என்றார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நலவு நாடினா புள்ளி எடுப்பான், வியாபாரத்தில் ஒஸ்டாக்குவான். நீங்க நினைப்பீங்க என்ன இவ்வளவு பிரச்சனை, அவர்கிட்ட போய் கேளுங்க, அவர் சொல்லுவாரு, இப்பத்தான் நான் சந்தோஷமா இருக்கேன். வல்லாஹி வல்லாஹி வல்லாஹி, வெளி உலகத்துக்கு எல்லாம் இல்லாத மாதிரி இருக்கு. அந்த அடியான்ட்ட போய் கேளுங்க, நான் நல்ல சந்தோஷமா இருக்கிறேன். இதுதான் உண்மை. வெளி உலகத்துக்கு தெரிகிறது எதுவுமே சந்தோஷம் இல்லை, உள்ரங்கமாக உங்க மனசுல உள்ளதுதான் சந்தோஷம். ஒரு டீயை குடிச்சிட்டு ஒரு பிஸ்கட்டை சாப்பிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி சில நேரம் சந்தோஷமா இருப்பீங்க. லட்ச லட்சமாக சல்லி இருக்கிற நேரம் அந்த சந்தோஷத்தை அடைய முடியாம நிறைய பேர் இருப்பாங்க. ரஹ்மானுக்கு கட்டுப்படுங்க. என் பேச்சில் ஏதாவது வரம்புகள் இருந்தால், தப்பு தவறமாக பேசியிருந்தால் அல்லாஹ்வுக்காக மன்னித்துக் கொள்ளுமாறு சொல்லி விடைபெறுகிறேன். துவா சொன்னது போங்க. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.